அனைவருக்கும் வணக்கம். இதுவரை முனைவர் செயலாபதி அவர்கள் விடுதலையும் பாரதிதாசனும் எனும் தலைப்பில் பாரதிதாசனை பற்றி அதிகம் அறியாத பக்கத்திலிருந்து நமக்கு சொற்பொழிவாற்றியிருக்கிறார்கள். திராவிட சிந்தனை உள்ளவர், புரட்சி கவிஞர், கடவுள் மறுப்பாளர் என்று பல்வேறுபட்ட துறையில பலராலும் அறியப்பட்ட பாரதிதாசன் விடுதலைக்காகவும் பாடல்களை பாடியிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில சில பகுதியை ஒதுக்கி இருக்கிறார் என்பதை சொல்லியிருக்கிறார். புதுச்சேரியில பிறந்த ஒருத்தர் அல்லது புதுச்சேரியில வாழ்ந்த ஒருத்தர் விடுதலையை பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலேயும் சரி, கொஞ்சம் வட மாநிலங்களிலேயும் சரி, என்றைக்குமே எங்கேயும் ரெண்டு கருத்து உண்டு. தீவிரவாதிகள், மிதவாதிகள் உண்டு. விடுதலைக்காக போராடியவர்கள்லேயே தீவிரவாத கருத்துடையவர்கள், மிதவாத கருத்துடையவர்கள். காந்தி மிதவாத கருத்து, கோகலையை தலைவராக கொண்டார். வ உ சி தீவிரவாதம், திலகர் தலைவராக கொண்டவர். அந்த காலத்துல காங்கிரஸ் தோன்றிய பொழுதே தீவிரவாதம் மிதவாதம் ரெண்டு இருந்தது. வெள்ளைக்காரன் மிதவாதிகளை எல்லாம் அப்படியே தட்டி கொடுத்துட்டே விட்டுட்டான். தீவிரவாதிகளை தேடி தேடி கைது பண்ணினான், அந்தமானுக்கெல்லாம் அனுப்பினான். அப்பொழுது அவருடைய கைதுக்கோ அல்லது கொடுமைக்கோ தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு எல்லாம் அடைக்கலம் கொடுத்த நகரம் புதுச்சேரி நகரம் தான். அப்பொழுது பாண்டிச்சேரி, இப்பொழுது புதுச்சேரி. அந்த புதுச்சேரியில அத்துணை தீவிரவாதிகள் இருக்கிறவர்களோடு பழகிய ஒருத்தர் எப்படி விடுதலை பற்றி கொஞ்சமாவது பாடாமல் இருக்க முடியும்? அந்த பாடல்களை தேடி எடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி சில மற்ற சில செய்திகளையும் சொன்னார். இதுல வேண்டியது அவருடைய முதல் பாடல் அவர் சொன்னதை போல பாரதியாரின் கவிதா மண்டலத்தில் அப்படின்னா பாரதியார் அறிமுக உரை கொடுத்து சுதேசத்துக்கு அனுப்புகிறார். எங்கெங்கு காணினும் சர்டிபிகேட் ஆகினார். பிறகு அவருடைய சிந்தனை கருத்துக்கள்லாம் மாறி மாறி ஸ்ரீரங்கநாதனையும் தில்லை நடராசனையும் பீரங்கி வைத்து பிழை கொண்டான் என்று அவர் பாடுறார். அப்படி பாடியவர் தான் பாரதிதாசன். அதே மாதிரி மற்ற கருத்துக்கள்லேயே அவருக்கு நிறைய மாறுபாடு இருந்தது. இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாமி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேன் பாடினார். நிறைய செய்திகள். பாரதியாரை பாரதிதாசன் கடைசி வரையிலும் பெயர் சொல்ல மாட்டார், ஐயர்னு தான் சொல்லுவார். அவரை விட்டு அவரோட சொன்னார், அழகிரி பற்றி சொல்லும்போது சொன்னார், நீ வந்து அவரோட பழகிட்டு அவருக்கு தாசன்னு பேர் வச்சுட்டு இருக்கிற, வடமொழி சொல்ல வச்சிருக்கிற, ஐயரோட பழகிறேன்னு சொன்னாலும் கூட ஐயர் அவர் நம்மை போல் சிந்தனை உடையவர் சொல்லி அவர் ஐயர்னே தான் சொல்லுவார். கனகலிங்கம்னு ஒருத்தர் அழைத்து, அதுவும் தாழ்த்தப்பட்ட சாதியினுடைய அவரை அழைத்து பூணூல் போட்டு இனிமேல் நீ ஐயர் எல்லாத்தையும் சொல்லணும்னு சொன்னவர் பாரதியார். அது மாதிரி புரட்சி சிந்தனை உள்ளவர் பாரதிதாசன். பாரதியார் எழுதிய குயில் பாட்டினால தாக்கப்பட்டோ என்னவோ, இவர் வந்து குயில்னு ஒரு பத்திரிகையை நடத்துறார். அந்த பத்திரிகைக்கு பதிமூணு காசு விலை. அப்போல்லாம் அந்த நயா பைசான்னு புதிய காசு வந்த உடனே ஒரு அணான்னா ஆறு காசு, ரெண்டு அணான்னா பதிமூணு காசு, நாலு அணான்னா இருபத்தஞ்சு காசு. நீ பார்த்துருக்கோம், அப்படிதான் இருக்கும். அந்த இதழ் பதிமூணு காசுக்கு அந்த இதழ் வெளியிடப்பட்டது. அது மாதிரி இருந்தது. அதற்கு பிறகு அவர் ரெண்டு மூணு இதழ் நடத்துகிறார். தேன்மழைன்னு ஒரு இதழ் நடத்துகிறார், அதே குயில்ங்கிற இதழ் நடத்துகிறார், தென்றல்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறார். அது ஒரு கண்ணதாசன் எடுத்து நடத்துகிறார். அந்த தென்றல் பத்திரிகையில தான் கண்ணதாசன் நடத்துகிற பொழுது வெண்பா போட்டி வைப்பார். கடைசி அடியை கொடுத்து வெண்பா எழுத சொல்வார். பிறகு தமிழரசுன்னு ஒரு பத்திரிகை தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்ட பொழுதும் தமிழரசு பத்திரிகையில அந்த வெண்பா போட்டி நடத்தப்பட்டது. கடைசி வரியை கொடுத்து விடுவார்கள். அந்த மூன்று சீகரத்தினுடைய கடைசி வரியை கொடுத்து விட்டு வெண்பாவை நிறைவு செய்து விடுவார்கள். விடுதலை போராட்ட உணர்வுல தாக்கப்பட்ட பாரதிதாசன் திராவிட சிந்தனைக்கு வந்தது ஒரு காரணம், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் பாரதிதாசனை ரொம்ப பாராட்டுகிறார். புரட்சி கவின்னு பட்டம் கொடுத்தது அவர்கள் தான், புரட்சி கவிஞர்னு பாராட்டியவர்கள் அவர் தான். அந்த புரட்சி கவின்னே இவர் ஒரு கவிதை எழுதுகிறார். வில்கழியல்னு வடமொழியில் இருந்துச்சு. அந்த க கவிதையை, அந்த நூலை புரட்சி கவின்னு மொழிபெயர்த்து புரட்சி சிந்தனையோடு எழுதினார். அதாவது ஒரு ஆசிரியரை தமிழ் கற்றுக் கொடுக்க அழைப்பார் ஒரு அரசர். ஆனால் அரசனுடைய மகளுக்கு தான் கவிதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இவரோ இளைஞர், கவிதை கற்றுக் கொடுக்க வருபவர். எங்க ஒருவருக்கு ஒருவர் மனம் ஒன்றுபட்டு விடுவோம் நடுவில் திரை போட்டு விடுவார்கள். அந்த பெண்ணிடத்தில் சொல்லுவார்கள், ஏன் திரை போட்டிருக்கிறேன் என்றால் அந்த ஆசிரியருக்கு கண் பார்வை இல்லை, நாம் அரச குடும்பத்தில் பிறந்தவர்கள் கண் பார்வை இல்லாதவர்களை பார்க்கக்கூடாது. பொதுவாக இயற்கையிலேயே ஒரு எண்ணம் உண்டு, பெண்கள் கருவுற்றிருக்கிற பொழுது யாரை அதிகம் பார்க்கிறார்களோ அந்த குழந்தை கொஞ்சம் தாக்கம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு விரல் சில பேருக்கு தற்செயலா இருக்கும். அது மாதிரி ஆறு விரல் இருக்கிறவங்க கொடுத்து கொடுத்து அந்த அம்மா கையில வாங்கும் போதெல்லாம் பார்த்து பார்த்து அதனாலேயே அந்த குழந்தைக்கு ஆறு விரல் இருந்தது என்று கொடுத்து விடுவார் ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது. அதனாலதான் எல்லாரும் கண் பார்வை இல்லாதவங்க பார்க்காம இருக்க முடியாது. அரச குடும்பம் அல்லது பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தீங்கன்னா பார்க்காம தவிர்த்துடலாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. பிறகு ஒரு கட்டத்துல கவிதையை சொல்ல வருவது நேரமாகிற பொழுது ரெண்டு பாட்டு பாடிட்டு இருப்பார், நிலாவை பற்றி பாடுவார். அந்த பாட்டை கேட்கறதுக்கு நம்முடைய ஆசிரியருடைய குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு இவர் போய் பார்த்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் காதல் வந்து பிறகு திருமணம் செய்து கொள்கிற பொழுது அந்த புரட்சி கருத்துக்களை திருமணத்துக்கு முன் பாடுவார்கள். என்னை சிறையிடுங்கள்னு சொல்லிட்டு சிறையிட்டு விடுவார் அரசர், அந்த புரட்சி கருத்தெல்லாம் பாடுவார். அது மாதிரி நிறைய உண்டு. இப்படியெல்லாம் இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல புதுச்சேரியில சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அது நமக்கு ஒரு புதிய செய்தி, சட்டமன்ற உறுப்பினராக. அதுல வயது மூத்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்தான் அந்த சட்டமன்றத்தில் பாண்டியன் பரிசுன்னு ஒரு நாடக நூல் ரொம்ப சுவையாக இருக்கும், படிக்க படிக்க ரொம்ப சுவையாக இருக்கும். இவர் திரைப்படத்துக்கு வசனம் எழுத சொல்லியிருக்கிறார்கள், பாரதிதாசனை எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால திரைப்படம் எடுத்திருக்கிற அவர்களோடு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு கட்டத்தில் இவருக்கே கொஞ்சம் வசதியெல்லாம் வந்து என்னவோ தெரியல, அந்த பாண்டியன் பரிசு நாடக நூலை ஒரு திரையாக திரைப்படமாக எடுக்கிற முயற்சி செய்து அதில் பெரிய தோல்வி உற்று மிகப்பெரிய பொருளாதார இழப்பு பெற்றார். அதற்கு பிறகு அந்த பொருளாதார இழப்பினால்தான் அவர் கொஞ்சம் வாழ்க்கையிலேயே பின்னடை வந்தது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலத்தினால மாறுபாடு வரும். பாண்டியன் பரிசு அவருக்கு மிகச்சிறந்த புகழ் பெற்ற நூல். ஆனால் அந்த பாண்டியன் பரிசு நூலை திரைப்படமாக எடுக்க போய் தான் வாழ்க்கையில பொருளாதாரத்தில் நலிவு வந்தது. அது மாதிரி பாரதிதாசன் அவர்கள் அந்த புரட்சி சிந்தனையாளர்களோடு பழகி இந்திய விடுதலைக்கு எப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டுமோ என்று சொல்லி கிளி சொல் ஊறுகா சுக்கா மிளகா சுதந்திரம் பெறுவது போல் சொல்றதெல்லாம் இந்திய நாட்டுக்கு ஒரு உருவகமாக சொல்வதுதான். அது மாதிரி இந்தியாங்கிற பத்திரிகை பாரதியார் நடத்துகிறார், அதில் நிறைய எழுதியிருக்கிறார். அவருக்கு இருபத்தி ஐயாயிரம் அண்ணா அவர்கள் கொடுக்கிற பொழுது சில கருத்து மாறுபாடு வந்து அண்ணா எனக்கு கொடுக்கலன்னு ஒரு கட்டத்தில் பாரதிதாசன் சொல்லியிருக்கார். வேற ஆளுங்க வசூல் பண்ணாங்க, அண்ணா கொடுக்குற இடத்துல வந்து சேர்ந்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவார். ஒரு சின்ன கருத்து மாறுபாடு வந்த பொழுது பாரதிதாசனே குயிலுங்கிற பத்திரிகையில அதை எழுதியிருக்கிறார். ஆனா எந்த அளவுக்கு அது உண்மைன்னு எனக்கு தெரியாது. கவிஞர் அவர்களுடைய கை எப்பொழுதும் மேலே இருக்க வேண்டும் என்று அண்ணா கொடுக்கிற பொழுது அவர் கொடுக்காம எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொன்னார்னு சொல்லுவார். அது மாதிரி பரந்த உள்ளம் பாரதி அண்ணாவுக்கு உண்டு. பாரதிதாசன் அது மாதிரி மிகச்சிறந்த திராவிட இயக்க சிந்தனையாளர்களால் பாராட்டப்பட்டவர். அதனாலேயே அவருக்கு மிகப்பெரிய உயர்வு வந்தது. ஆரம்பத்தில் ஒரு சாதாரண தமிழாசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி நாடு முழுவதும் அறியப்பட்ட மிகப்பெரிய கவிஞராக இருந்து அந்த காலத்தில் இருந்த திராவிட இயக்கத்தோடு ஏற்பட்ட தொடர்புனால இவருக்கு மிகச்சிறந்த புகழும் கிடைத்தது. புரட்சி கவிஞர் என்று பாராட்டு பெற்றார். அத்தகைய பாரதிதாசன் அவர்களுடைய விடுதலை பற்றிய கவிதை வரிகளை நமக்கு எடுத்துச் சொல்லி அவர் இந்த விடுதலைக்காக எப்படியெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் என்பதை அழுத்தம் திருத்தமாக அதை அப்படியே மனப்பாடமாக ஒப்பிக்க முடியாது. அது மாதிரி கவிதை மற்ற திராவிட இயக்க கவிதையெல்லாம் எத்தனை பேர் வேணாலும் சொல்லுவாங்க, அது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறது. அதனால தான் நிறைய குறிப்புகளை தயார் செய்து கொள்ள வேண்டும். அந்த குறிப்புகளை பார்த்து எங்கே தவறாக மாறுபட்டு சொல்லியிருக்கிறோம் என்று ஒவ்வொரு குறிப்பையும் பார்த்து பார்த்து நமக்கு மிக அழகாக சொன்ன நம்முடைய மனதில் அந்த கருத்துக்களை பதிய வைத்த முனைவர் செயலாபதி அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலையும் சார்பிலையும் மனம் கனிந்த பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருந்து கேட்ட சான்றோர் பெருமக்கள் பாரதிதாசனை பற்றி இன்னும் நிறைய செய்திகளை படித்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு ஒரு தூண்டுகோலாக இந்த நிகழ்வு அமைந்தது என்பதையும் சொல்லி பாராட்டுகிறேன். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மருத்துவர் தினேஷ் அவர்கள் உரையாற்றவிருக்கிறார்கள். மருத்துவ அரங்கம் என்று தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் வந்திருந்து மருத்துவ கருத்துக்களை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.